Sindhu Bhairavi today episode Bhairavi மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து நினைக்கிறாங்க. பைரவி ஒரு நிமிஷம் இல்லை அப்படின்ட்டு கூப்பிட்டுக்கிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் பைரவி நிற்காம அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா சிந்து வந்து பைரவி பிடிச்சிட்டு, என்ன நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கவும் பாட்டுக்கு போயிட்டுருக்க பைரவி, என்னாச்சு, ஆறுமுக விருந்து வாங்குறத நீ ஏன் பார்க்கலன்றாங்க. நீ இல்லாமல் அவர் எவ்வளோ கவலைப்பட்டாரு தெரியுமான்றாங்க. ஆனால் நீ என்னடான்னா கொஞ்சம் கூட அதை பற்றி ஃபீல் பண்ணாமல் ஏன் வராத இருந்தால் உடம்புக்கு முடியலன்னு சொன்னியமே, இப்போ எங்கே வந்த அப்படின்றாங்க. இல்லை நான் கிளம்பணும், நீ வா நீ வா முதல்ல அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. பைரவி நீ என்னம்மா இங்கே வந்திருக்க, உடம்புக்கு முடியல வர முடியாதுன்னு சொன்ன அப்படின்றாங்க. அத்தை பைரவி அப்படி சொல்லியிருக்கா, ஆனால் அவள் ஆறுமுகம் விருது வாங்கினது எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கா அத்தைன்றாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம் அத்தை, என்ன பண்ணுறான்ட்டு நானும் ரொம்ப குழப்பமாக இருந்தேன், அப்புறம் பார்த்தா தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காவன்னு எனக்கும் தெரிய வந்துச்சு அப்படின்றாங்க. பைரவி எல்லாம் பார்த்துட்டு இருந்து நீ ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருந்தியான்றாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் இருந்துட்டு, பைரவி உடம்பு சரியில்லைன்னு சொன்னல, எப்படி இருக்கு, பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் கேட்குறாங்க. அதுக்கு பைரவி ஆ இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல தான் அப்படின்றாங்க. பைரவி அது கூப்பிட்ட போதே வந்திருக்கனால இல்லாத லாஸ்ட் ஆயிடுச்சு, சரி இங்கே நின்று பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னுவாங்க. அப்போ ஆறுமுகம் சமைக்க விட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன பைரவி வரல வரலன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா மறைமுகமாக பார்த்துட்டு போயிருக்க இல்லையா அப்படின்றாங்க. இங்கே பாரு, பார்க்கணுன்னா ஒன்றும் வரல சரியா, ஒரு வேலையை வந்து என்ன வேலை, உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், நான் வீட்டில் இருக்கேன்னு சொன்னேன், இப்போ ஏதோ ஒரு சின்ன வேலை வந்துடுச்சு அதுக்குள்ளே, சரி என்னவோ சொல்கிறேன் நானும் அதை நம்புறேன், ஆனால் எப்படியோ நான் விருது வாங்கினதை நீ பார்த்தல அது போதும் அப்படின்றாங்க. இதுதான் என்னுடைய விருது அப்படின்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு ஆறுமுகன்றாங்க. பைரவி உண்மையிலேயே வந்து கொடுத்து வச்சவன் ஆறுமுகம் எப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க, ஆனால் நீயுமே ரொம்ப கொடுத்து வச்சவ தான், என் புள்ள மாற்றி ஒருத்தன் புருஷனாக கிடைக்க, போக போக ஆறுமுகத்தோடைய நல்ல குணங்கள் எல்லாம் உனக்கு கண்டிப்பாக தெரியுமான்றாங்க. நீ நினைக்கிற மாதிரி இல்லை, ஆறுமுகம் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. பைரவி இருந்துட்டு சரிங்க அத்தை கிளம்பலாமா வீட்டுக்குன்றாங்க. ஆ சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க ஆறுமுகம். நீ இப்போ கலந்துக்கிட்டது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நீ எங்கே கலந்துக்காத போயிடுவியோன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டேன் பைரவி, ஆனால் நீ நான் விருது வாங்கினதை பார்த்ததில் எனக்கு மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ஆறுமுகம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சஞ்சய் இது பார்த்து செம காண்டாகிறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து சிவாவுக்கு வந்து கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு, இது மாதிரி கோர்ட் ஹியரிங்க்கு வரணும் அப்படின்ற மாதிரி. சிவாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. உடனே சிவா என்னப்பா ஆச்சு, கோர்ட் ஹியரிங் வரணுமா, என்ன விஷயம், எதுக்கு வர சொல்கிறாங்க அப்படின்ட்டு அன்னபூரணி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஸ்னேகா இருக்கால்ல, அவள் தான் வந்து கோர்ட்டில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, அதுதான் ஹியரிங் வர சொல்கிறாங்க நாளைக்கு அப்படின்றாங்க. என்ன சிவா இது, இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு நினச்சோம், அதுக்குள்ளே மறுபடியும் வேற ஒரு பிரச்சனையா, ஒன்று போனால் ஒன்று நம்மளுக்கு பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கே சிவா அப்படின்ட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பார்த்துக்கலாம், என்ன சிவா போ சிவா, ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டுலாம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை பெரியம்மா, பார்த்துக்கலான்றாங்க. அது ஸ்னேகா என்ன நினச்சாலே அது நடக்காது, அவள் என்னென்ன பிளான் போடுறாலோ போட்டுட்டு போட்டு பெரியம்மா, நீங்கள் பெருசாக இதை நினச்சி கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம சிவா இருந்துட்டு, சிந்து என்னாச்சு, எதுக்கு இப்போ சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டுருக்க, என்ன பிரச்சனை அப்படின்றாங்க. இல்லை டாக்டர், அது ஸ்னேகா அப்படி பண்ணுறா, நீ கூட இருக்கிற வரைக்கும் அவள் உனக்கு பிரச்சனையும் டார்ச்சரையும் கொடுத்துட்டு தான் இருப்பாள். இல்லை டாக்டர், நீ என்னை விட்டு போயிடு. சிந்து எதுக்கு லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க, நாளைக்கு கோர்ட் ஹியரிங் வர சொல்கிறாங்க, அங்கே போயிட்டு நம்ம எதுவாக இருந்தாலே பேசிக்கலாம், அதை விட்டுட்டு அது நடந்துருச்சு இது நடந்துருச்சுன்னு ஏன் சும்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாக பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. இங்கே பாரு, எனக்கே கவலை இல்லை, அப்புறம் உனக்கு என்ன, நீ ஃபீல் பண்ணாத அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோர்ட் ஹியரிங்காக வர சொல்லியிருக்கிறதுனால எல்லாருமே போகிறாங்க. சிவா ஃபேமிலியே போகிறாங்க. ஸ்னேகாவை பார்த்துட்டு உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா ஸ்னேகா, எதுக்காக இப்படி தேவையில்லாமல் சிவாக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்ட்டு அன்னபூரணி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, எனக்கும் சிவாக்கும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கவே ஆயிருக்காது. ஆனால் நீங்கள் எனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காதனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனைன்றாங்க. அப்போவே இந்த வேலையை செஞ்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் சிவா உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். ஏன்னா சிவாவுடைய மனைவி அது சிந்து மட்டும்தான். ஆனால் நீ அதை புரிஞ்சுக்காம எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்க, நீ சைலண்டாக இருக்க மாட்டே, ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கணுமோ அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமான புரணி கத்திட்டுருக்காங்க. கோர்ட்டில் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மட்டும் வந்து பேசுகிறேன்னு கோவமாக உள்ளே போயிடுவாங்க. அப்புறம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா சிவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் மேடம்ன்றாங்க, ஸ்னேகாவை காதலிச்சிங்களா, காதலிச்சுட்டு ஏமாற்றிட்டீங்களா, அது இல்லாத அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வாக்குமே கொடுத்துருக்கீங்க, வீட்டில் எல்லாருமே வந்து கல்யாணத்துக்குமே சம்மதம் சொல்லியிருக்காங்க, அது எல்லாமே பண்ணிவிட்டு இப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு சிந்து தான் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம், அப்போ அந்த பொண்ணை நீங்கள் நம்ப வச்சு ஏமாத்துறது தானே அர்த்தம் அப்படின்றாங்க. இல்லை மேடம் அப்படி இல்லைன்றாங்க. சரி பின்ன வேறு எப்படி நீங்கள் சொல்லுங்கன்றாங்க. ஒரு பொண்ணு நம்ப வச்சுருக்கீங்க, எல்லாம் பண்ணியிருக்கீங்க, அப்போ அந்த பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி அந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கணும், நீங்கள் விருப்பப்பட்டு தானே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க, அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்றத சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, உங்களுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. அப்போ தான் நம்ம சிவா இருந்துட்டு, இல்லை மேடம் இவ ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருந்தா, அப்புறம் போக போக ரொம்ப கேரக்டரெல்லாம் சரியில்லை அப்படின்றத நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. போக போக எனக்கு ஸ்னேகாவை பிடிக்க ஆரம்பிக்கல, என்ன இருந்தாலும் இப்போ என்ன நம்பி ஒரு பொண்ணு வந்துட்டு அந்த பொண்ணை விட்டு ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாது மேடம், சிவாக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, சிந்துவையை டிவோர்ஸ் பண்ணுறதை பற்றி தான் முடிவெடுத்துட்டு இருக்கான்றாங்க. சிவா முறைச்சிட்டு இருக்காங்க. என்ன சிவா என்ன விஷயம், நீங்கள் டிவோர்ஸ் பண்ண போறீங்களான்னு ஒன்று யோசிக்கிறாங்க. அப்போ சிவா இருந்துட்டு, இல்லை மேடம் நான் சிந்துவை டிவோர்ஸ் பண்ணுறதுக்காக இன்னும் எந்த முடிவும் எடுக்கலை அப்படின்றாங்க. நான் சிந்து கூட தான் வாழ ஆசைப்பட்றேன்னுவாங்க. அப்போ ஸ்னேகாக்கு என்ன பதில், ஸ்னேகாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்றாங்க. அந்த பொண்ணு விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணம் தானே பண்ணிக்கிட்டீங்க, அப்போ இருக்கும்போது நீங்கள் ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், மனைவி ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அது எந்த காரணத்தை கொண்டும் நடக்காதுன்றாங்க.
நான் அவளை எந்த காரணத்தை கொண்டும் மனைவியை ஏற்றுக்கவே மாட்டேன்னுவாங்க. பார்த்தீங்களா மேடம், உங்கள் முன்னாடி சிவா எப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்ட்டு. எனக்கு சிவா வேணும் மேடம், அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, சிவாவை எப்படியாச்சும் வந்து என் கூட சேர்த்து வச்சுருங்க, நான் பேசிகிட்டு இருக்கலம்மா, கொஞ்சம் பொறுமையாக இருன்றாங்க. இங்கே பாருங்கள் சிவா, நீங்கள் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அந்த நம்பிக்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுறதெல்லாம் ரொம்பவே தவறுன்றாங்க. அந்த பொண்ணை இவ்வளோ ஆசை தூண்டி நீங்கள் ஏன் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க? கண்டிப்பாக நீங்கள் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லை மேடம், நான் சொல்கிறத கேளுங்கன்றாங்க. அப்பா கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க, என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஸ்னேகா இருந்துட்டு. அதுக்கப்புறம் சிவா மேலே கம்ப்ளைண்ட் போட்டுருவாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் இனி ஜெயிலில் தான் இருக்கணும், நீங்கள் என்றைக்கு வந்து மனசு மாறி நான் வந்து ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்களோ அன்றைக்கி தான் வந்து இது உங்களை வெளியே விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. டாக்டர் உனக்கு இப்படி ஒரு நிலைமை, டாக்டரை விட்டுருங்க அப்படின்னு ஸ்னேகா எவ்வளோ எவ்வளோ சிந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலுமே வந்து கேட்கறதுல கோர்ட்டோடைய ரூல்ஸ் இது, இதை மீறக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அன்னபூரணி எல்லாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன சிவா இது, அடுத்தடுத்து நம்மளுக்கு இப்படி பிரச்சனையாக வந்துட்டுருக்கு, இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு நினச்சி நம்ம எல்லாம் சந்தோஷமா இருந்தோம், அதுக்குள்ளே வந்து இந்த ஸ்னேகா இப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படின்றாங்க. இங்கே பாருங்க பெரியம்மா, அந்த ஸ்னேகா என்ன வேணும்னாலே பிரச்சனை பண்ணிட்டோம், அவன் அவன் நினைக்கிறது எந்த காரியத்தை கூட நினைக்காது நடக்காதுன்றாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, டாக்டர் எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, என்னால் தானே உனக்கு இவ்வளோ பிரச்சனைன்றாங்க. நான் உன்னை விட்டு பிரிஞ்சிடறேன் டாக்டர், ஏன்னா என்னால் உனக்கு எந்த கஷ்டமும் வேண்டான்றாங்க. ஏன்னா நீ என்னால் படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. அப்போ இங்கே பாரு சிந்து, என்ன பேசிகிட்டு இருக்க நீ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த சிந்து ஸ்னேகா என்ன வேணும்னாலே பிளான் பண்ணிட்டு போட்டு சரியா, அதுக்கெல்லாம் நீ பயப்படாத, கொஞ்சம் தைரியமாக இரு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஜெயிலுக்கு போனாலே கண்டிப்பாக நீ என்னை வெளியே எடுத்துடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்றாங்க. சிவா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொன்னால் மட்டும்தான் நீ வெளியே வர முடியும், அது வரைக்கும் உன்னால் வெளியே வர முடியாது சிவா, கோர்ட்லேயும் உன்னை அவ்வளோ சீக்கிரம் விடவும் மாட்டாங்கன்றாங்க. என்ன ஏமாத்தினத்துக்கு என்ன சிவா பதில் சொல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சிவா இருந்துட்டு, இங்கே பாரு உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, போய் போய் இந்த அளவுக்கு மோசமானவளாக இருக்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் போனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப திமிர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ஸ்னேகாவை திட்டிட்டு போயிடுவாங்க. எந்த காரணத்தை கொண்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என்னுடைய பொண்டாட்டி சிந்து மட்டும்தான் அப்படின்ட்டு சம மாசம் சொல்லிட்டு போகிறாங்க. அதையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக பாரு அப்படின்னு சவால் விட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சிந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு சிந்து, சிவா இப்படி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நீ நினச்சின்னு வச்சுக்கோங்க, இப்போவே டிவோர்ஸ் தரேன்னு சொல்லு சொல்லு, அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் சிவாவை வெளியே எடுத்துட்றேன்றாங்க. நீ சிவாவை வெளியே எடுக்கணும்னா நீ எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும்னு வாங்க. அன்னபூரணி இருந்துட்டு சிந்து எந்த காரணத்தை கொண்டும் டிவோர்ஸ் மட்டும் கொடுக்குறேன்னு நீ சொல்லவே சொல்லாதன்றாங்க. எப்படியாச்சும் நம்ம சிவாவை வெளியே எடுத்துடலாம், இவை இப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி எப்படியாச்சும் கேஸை வாபஸ் வாங்கிடணும், அதாவது வாபஸ் வாங்கிட்டா சிவாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கா. உங்களை பிரிக்கிறதுக்காக இவ்வளோ பண்ணுறா, தயவு செஞ்சு அவ சொல்கிற விஷயத்தை மட்டும் நீ நம்பாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆண்டி, சிவாவை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அப்படி இருக்கும்போது என்னை சிவாவையும் ஒன்று சேர்த்தாம போய் போய் இந்த சிந்து ஏமாத்தின சிந்துவை ஒன்று சேர்த்தணும்னு நினைக்கிறீங்கன்றாங்க. சிந்து ஏமாத்துறான்னு உனக்கு தெரியுமா? சிந்து மேலே தேவையில்லாமல் பழி போடாமல் ஒழுங்காக என்ன வேலையோ அதை மட்டும் பாருன்றாங்க. சிந்து ரொம்ப பெரிய விஷயத்த மறைச்சிருக்கா, ஆனால் அதுதான் உங்களுக்கு புரியலன்றாங்க. சிந்து சிவாவை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, ஆனால் அதெல்லாம் நீ எப்படி தான் தாங்கிக்க போறியோ தெரியல, அதை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. அந்த அளவுக்கு சிவாவை படுத்தி எடுத்துருவாங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. என்னது அப்படின்ட்டு பயந்து போகிறாங்க. இங்கே பாரு சிந்து, அவள் உன்னை பயமுறுத்துறதுக்காக நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் நீ பெரிய விஷயமா யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காது சரியான்றாங்க. தைரியமாக இரு, அவள் என்ன வேணும்னாலும் பிளான் பண்ணிட்டு போட்டும் நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுலாம் சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லாத அவள் என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் காதில் போட்டுக்காத விடுமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம எப்படியாச்சும் வந்து வெளியே எடுத்துடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ சிந்து இருந்துட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க, நம்மளால வந்து டாக்டருடைய உயிருக்கு ஆபத்து வேண்டாம், நம்ம டாக்டரை விட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்ட்டுலாம் சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா நம்மளால டாக்டருக்கு இப்படி ஒரு பிரச்சனையை நம்ம ஏன் கொடுக்கணும், நம்ம டிவோர்ஸ் கொடுத்துட்டோம்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பிரிஞ்சிடலாமே அப்படின்ட்டுலாம் சொல்லி முடிவெடுக்கிறாங்க. நம்மளால டாக்டர் கஷ்டப்படுறதையும் பார்த்துட்டு நம்மளால சும்மா இருக்க முடியாது அப்படின்ட்டுலாம் சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு பயங்கர டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. பிரிவு தான் ஒரே ஒரு வழின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்துட்டு இருக்காங்க நம்முடைய சிந்து இருந்துட்டு. அதுக்கு அடுத்து தான் நம்ம சிந்து வந்து இல்லாத நான் டாக்டரை விட்டு பிரிய போகிறேன், கண்டிப்பாக நான் டிவோர்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அன்னபூரணி இருந்துட்டு சிந்து,
நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்றாங்க. இல்லை இருந்தாலே வந்து எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு போகிறாங்க. என்னன்னா அவங்க எல்லாரும் ஆறுதல் சொன்னாலுமே வந்து இல்லை நம்ம வந்து டிவோர்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து சினேகாவை பார்த்து பேசுகிறாங்க. சொல்லு சிந்து, என்ன என்ன சொன்ன மாதிரி நீ டிவோர்ஸ் கொடுக்க போறியா அப்படின்றாங்க. ஆமாம் நான் டிவோர்ஸ் கொடுக்கலான்னு முடிவு எடுத்துட்டேன்றாங்க. ஏன்னா என்னால் டாக்டர் கஷ்டப்பட வேண்டாம் சினேகா, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்றாங்க. நான் டிவோர்ஸ் கொடுத்துட்டா கண்டிப்பாக டாக்டரை வெளியே எடுத்துருவில, கண்டிப்பாக நான் வெளியே எடுத்துறேன் சிவாவன்றாங்க. நீ டிவோர்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக நான் அதை செஞ்சிருவேன்றாங்க. சரி நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையை சொல்லிட்டு இருக்க, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்க, சரி எப்படியோ நீ கொடுக்குறேன்னு சொல்லிட்டல, எனக்கு அதுவே ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்றாங்க. நீ கொடுப்பியோ கொடுக்க மாட்டியோன்னு நினைச்சேன், சரி உடனே டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டு கொடுத்துரு அப்படின்றத சொல்றாங்க. சரி போட்டு கொடுத்துரு, அதுக்கு முன்னாடி நீ டாக்டர் வெளியே எடுக்கணும், அதை எடுத்தாதான் நான் டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடுவேன்றாங்க. சிந்து என்ன சொல்லிட்டு இருக்க? ஆமா பின்ன நான் எப்படி நம்புறதுன்றாங்க. நீ வெளியே எடுத்தாதானே நான் இது பண்ணுவேன், இங்க பாரு நான் தான் டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடு வெளியே எடுத்துறேன்னு சொல்றேன் இல்ல, அதெல்லாம் முடியாது, நீ முதல்ல வந்து வெளியே எடு, அதுக்கப்புறம் டிவோர்ஸ் பேப்பர்ல நான் சைன் போடுறேன் அப்படின்ட்டு சிந்து சொல்லிட்டு இருக்காங்க. கேட்டு சினேகா இருந்துட்டு ஐயோ இவ வேற நம்மளை படுத்தி எடுக்கிறாளே, என்ன பண்றது இப்ப அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி நான் சிவாவை வெளியே எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதுக்கப்புறமா கோர்ட்ல போயிட்டு பார்த்தீங்கன்னா சிவாவை வந்து வெளியே எடுக்கிறதுக்காக எல்லா ப்ரொசீஜர் பண்றாங்க. நான் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன், சிவாவை வெளியவும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை வெளியவும் எடுத்துடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா சிவா வெளியே வந்துருவாங்க. சிந்து போயிட்டு சிவா கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகா இருந்துட்டு என்ன சிந்து சிவாவை வெளியெடுத்தா நீ வந்து டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னல, இப்ப எதுவுமே சொல்லாம உன் பாட்டுக்கு இருந்தா என்ன அர்த்தம்ன்றாங்க. நான் சொல்றது கண்டிப்பா செய்யணும்ன்றாங்க. அப்ப சிவாவும் சிந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க, நான் அப்படி என்ன சொல்லிட்டேன்றாங்க. ஐயோ ஸ்னேகா, நான் சொன்னதை போயிட்டு அப்படியே நம்பிட்ட பாத்தியா, அதனாலதான் சிரிச்சிட்டு இருக்கேன்றாங்க. நீ சொன்னா உடனே நான் வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டு கொடுத்துருவோம்னா அதெல்லாம் முடியாதுன்றாங்க சிந்து. இதெல்லாம் ரொம்பவே டூ மச், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்றாங்க. நீ கண்டிப்பா டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடணும், அதெல்லாம் என்னால போட முடியாதுன்னுவாங்க. உடனே சிவா என்ன இவ இவ ஏமாத்திட்டு இருக்கான்றாங்க. அந்த ஐடியாவை சொன்னதே நான் தான் அப்படின்னு சிவா சொல்றாங்க. இந்த மாதிரி பண்ண சொல்லி நான் தான் சொன்னேன், எப்படி என் பொண்டாட்டி ரொம்ப நல்லா நடிக்கிறாள்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சிவா நீ எனக்கு வேணும் சிவா, இப்படி எல்லாம் பண்ணாத, நீ பண்ணிட்டு இருக்கிறது எதுவுமே கொஞ்சம் கூட சரியில்லை. என்ன சரியில்லை, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ட்டுலாம் மாறி மாறி அந்த ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தப்பு எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான் அப்படின்றாங்க. இங்க பாரு, டாக்டர் என் கூட வாழணும்னு நினைக்கிறாரு, அப்படி இருக்கும்போது என்னை டாக்டர் பிரிக்கணும்னு நினைக்கிற பத்தியா, இதுதான் ரொம்பவே கேவலமான ஒரு விஷயம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. சிவா எதுக்கு சிவா இப்படி பண்ணிட்டு இருக்க, சிந்துவை விட்டு பிரிய போறியா இல்லையா? என்னால சிந்துவை விட்டு பிரிய முடியாது, சிந்து தான் என்னுடைய உலகம், அவ கூட தான் லைஃப் லாங் நான் வாழணும்னு நினைக்கிறேன். அப்படி விட்டுட்டு என்னால உன் கூட வாழ முடியுமான்னு கேட்டா உன் கூட என்னால வாழ முடியாதுன்றாங்க. ஒழுங்கா உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, அதை விட்டுட்டு தேவையில்லாம அனாவசியமா இப்படி நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது ஸ்னேகான்றாங்க. என்ன சிவா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, உனக்கு என் மேல பாசம் எதுவுமே இல்லையா? இல்லை இப்ப என்ன பண்ணலாம் சொல்லுன்றாங்க. இங்க பாரு, நீ பண்ணது என்ன கொஞ்சம் நஞ்சமான எவ்வளவு பெரிய கேவலமான வேலையெல்லாம் பண்ண, அப்படி இருக்கும் போது உன் மேல எனக்கு எப்படி பாசம் வரும், எல்லாம் வரும், எதுவுமே வராது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஒழுங்கா உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்தீங்கன்னா உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேற ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போற வழியை பாரு, அதை விட்டு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், என் கூட வாழணும்னு நினைச்சேன்னா அது ஒரு நாளும் நடக்காதுன்றாங்க. சிவா கல்யாணம் எனக்கு ஒண்ணு நடக்கும், ஆனா நடந்தா அந்த கல்யாணம் உன் கூட மட்டும்தான் நடக்கும் சிவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அது இன்னியோட அடைச்சு போட்டு சரியா, ஏன்னா நான் என்னைக்குமே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல, அது நடக்கவும் நடக்காது, தேவையில்லாம ஆசைகளை நீ வளர்த்துக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னது ஆசைகளை வளர்த்துக்க வேண்டாமா, என்ன நினைச்சிட்டு இருக்க சிவானி, உனக்கு கொஞ்சம் கூட இதுன்றது இல்லையா? நான் எவ்வளவு உன்னை காதலிச்சேன், ஆனா இன்னைக்கு நேத்து வந்து அந்த சிந்துவை உனக்கு பிடிச்சிருக்கு, அவளை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற, ஆனா என்ன இவ்வளவு சாதாரணமா விட்டு கொடுக்குற, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே கிடையாதான்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு ஸ்னேகா, நீ என்கிட்ட பேசுறது டைம் வேஸ்ட் தான். நீ என்ன பேசினாலும் சரி கண்டிப்பா வந்து நான் உன் பேச்சை கேட்கறதா கிடையாது, ஒழுங்கா இங்க இருந்து போ அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. சிவா என்னையும் அசிங்கப்படுத்துற இல்ல சிவா, கண்டிப்பா நான் உன்னை விட மாட்டேன், நான் யாருன்றதை உனக்கு ஒரு சரியான பாடத்தை கண்டிப்பா கத்து கொடுத்தே ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. போ போ, உன்னால என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியுமோ சரி நீ தாராளமா பண்ணிக்கோன்றாங்க. அதை பத்தி எனக்கு ஒரு கவலையும் கிடையாதுன்றாங்க. உன்னை நினைச்சு நான் ஏன் கவலைப்பட போறேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. சிந்து போலாமா சிந்து அப்படின்றாங்க. போலாம் டாக்டரே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இந்த இடத்துல ஸ்னேகா ரூம்ல வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. திங்ஸை போட்டு உடச்சிட்டு இருக்காங்க எல்லாமே. உங்களுடைய அப்பா இருந்துட்டு என்னாச்சு ஸ்னேகா, எல்லாமே போச்சு டாடி, நான் ஒரு பிளான்ல இருந்தேன், ஆனா எல்லாமே என்னுடைய பிளான் எல்லாமே ஃபுல்லாவே வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அந்த சிந்து வந்து சூப்பரா பிளான் போட்டு இப்படி காய் நகர்த்தி என்னை இந்த மாதிரி பண்ணிட்டா, அவ வந்து எப்படிப்பட்ட கிரிமினல் தெரிஞ்ச ஏன் ஸ்னேகா இப்படி பண்ண, நான் என்ன பண்ணிட்டேன் டாடி, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் நான் எதுவுமே நினைச்சு பார்க்கவே இல்லைன்றாங்க. ஆனா இன்னைக்கு அவ இப்படி பண்ணிட்டாளே டாடி அப்படின்ட்டு ஃபீல் பண்றாங்க. கவலைப்படாத ஸ்னேகா, எப்படி டாடி கவலைப்படாம இருக்க முடியும், எல்லாம் போச்சு அவ்வளவுதான், இனி சிவா எனக்கு கிடைக்க மாட்டானா, வெளியவும் எடுத்துட்டா, சிவா வந்து சிந்து தான் என்னுடைய மனைவி, எந்த காரணத்தை கொண்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றான். அப்படி இருக்கும்போது எப்படி டாடி கண்டிப்பா சிவா எனக்கு கிடைப்பா நீங்க சொல்றீங்க, அப்பாவும் நம்புடா கண்டிப்பா கிடைப்பான்றாங்க. நான் உன்னையும் சிவாவே ஒண்ணு சேர்த்தி வைக்கிறேன், அது வரைக்கும் நீ கவலைப்பட வேண்டாம், தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல ஸ்னேகா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ச்சே, ஒண்ணு போனா ஒண்ணு நம்மளுக்கு பிரச்சனையா வந்துட்டு இருக்கு, எப்படியாச்சும் வந்து நான் சிவாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு ஆசைகளோடு இருந்தேன் அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து டாக்டர் உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சித்து, நீ தான் செம்ம மாஸ்டர் பிளான் போட்டு என்னை வெளியே எடுத்துட்டால அப்புறம் என்னன்றாங்க. இருந்தாலும் எனக்கு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு சிந்து, ஸ்னேகா தேவையில்லாத வேலை பண்ணுவான், அதுக்காக வந்து நீ அவசரப்பட்டு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணக்கூடாது சரியா, என்ன விஷயம் இல்ல அவ கேட்டான்றதுக்காக டிவோர்ஸ் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு இல்ல அதுதான்றாங்க. என்ன டாக்டர் நீ என்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, சரி நீ என்னை விட்டு பிரியன்னு நினைக்கிறியா, அப்ப தாராளமா டிவோர்ஸ் கொடுத்துடுன்றாங்க. டாக்டரே என் உசுரே போனாலையும் நான் உனக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டேன் டாக்டரே, ஏன்னா நீ தான் சொன்ன இப்படி ஒரு பிளான் போட்டா கண்டிப்பா வந்து அவ எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா விலகிடுவான்ட்டு, அதனாலதான் நான் அப்படி பண்ணேன், நான் போய் டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டு கொடுக்குறவளா டாக்டரே அப்படின்றாங்க. கண்டிப்பா நான் அப்படி எல்லாம் பண்ணி கொடுக்க மாட்டேன், எப்படியோ நீ டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்ட என்னை நல்லபடியா வெளியே எடுத்துட்ட, ஆனா சித்து நீ நிறைய விஷயங்களை கத்து வச்சிருக்கன்றாங்க, ஒண்ணும் தெரியாது தெரியாதுன்ட்டு எவ்வளவோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சிவா பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.
Thank you டாக்டரே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகாவா நம்ம ஏதாச்சும் மிரட்டணுமே அப்படின்னு ஸ்னேகாவுக்கு கால் பண்றாங்க நம்ம சிந்து. சிவாவுடைய போன்ல இருந்து பண்ணுவாங்க. உடனே சிவா தான் பண்றாரு. சிவா என்ன சிவா மனசு மாறிட்டியா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பேசுறாங்க. ஸ்னேகா ஸ்னேகா டாக்டர் பேசல போன்ல, நான் பேசிட்டு இருக்கேன் சிந்து அப்படின்றாங்க. என்ன விஷயம்? கேஸை வாபஸ் வாங்கினா டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு தானே சொன்னேன், இப்ப பேச்சு மாத்திர யாரு சொன்னது? டிவோர்ஸ் எந்த காரணத்தை கொண்டும் வாங்கவே முடியாது உன்னாலன்றாங்க. ஏன்னா நான் எப்பவுமே டாக்டர் கூட ஒண்ணு சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ நான் கேட்கிற டிவோர்ஸை நான் கொடுத்துருவேன்னு நீ நினைக்கிறியா என்ன? அது ஒரு நாளும் நடக்காது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அது இன்னையோட அழிச்சிடு அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இங்க பாரு, நான் இப்ப எதுக்கு தெரியுமா ஃபோன் பண்ண, கடைசி வரைக்கும் நானும் என் புருஷனும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் சந்தோஷமா இருக்க போறோம். அது யாராலையும் மாற்ற முடியாது. ஏன் அந்த ஆண்டவனாலையும் மாற்ற முடியாது. இனிமேல் எங்களை பிரிக்கணும்னு நினைச்சேன்னா அது டைம் வேஸ்ட்டு, வேற வேலை இருந்தா பாரு வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அந்த இடத்துல ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஸ்னேகா. சிந்து நீ படிக்காத சிந்து, இந்த அளவுக்கு யோசிக்கிறியா? என்ன சிவாவை பிரிக்கிற அளவுக்கு பண்ணிட்டு இருக்கியா? நான் யாருன்றதை காமிக்கிறேன்டி. நீ இந்த அளவுக்கு யோசிக்கும் போது நான் எந்த அளவுக்கு யோசிப்பேன்? உன்னை விட்டு வச்சிருக்கிறதுனாலதான் இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்றாங்க. எனக்குள்ளேயும் சிவாக்குள்ளேயும் வந்து இவ்வளவு பிரச்சனை காரணமே நீ தான். எங்க ரெண்டு பேரும் பிரிச்சதுக்கு காரணமும் நீ தான். என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துறல, இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்படி மொத்தமா வட்டி முதலமா உனக்கு திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஸ்னேகா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்னேகா என்ன பண்ண போறாங்க? ஏதோ ஸ்னேகா பெரிய பிளான் போட போறாங்க. அதனால சிந்துவுக்கும் சிவாவுக்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரோமோல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.